புறக்காரியங்கள் எல்லாமே வெறும் அறிவினாலேயே செஞ்சிடலான்றீங்க.
அப்படிதான் செய்யணும். புறக்காரியங்களை அறிவுபூர்வமாக தான் செய்யணும். உணர்ச்சி பூர்வமாக செய்தோம்னு சொல்லி சொன்னால் அது ஆவேசமாக போயிடும், சரியாக வராது.
அப்போ அது சந்தோஷத்துக்கும் அதே மாதிரி அதே அதையே வச்சுக்கலான்றீங்களா? அதே அளவுகோல்.
எல்லாத்துக்கும் எல்லா எல்லாத்துக்குமே
இப்போ வந்து ஒரு கோபத்துக்கு நம்ம வந்து ஒரு உணர்வை காட்டாமல் அறிவுபூர்வமாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சந்தோஷங்கிற உணர்வு வந்து நம்மளுடைய அறிவுபூர்வமாக நிகழ்ந்துச்சுன்னா அது நமக்கு ஒரு ஒரு கிளர்ச்சியை கொடுக்கறது இல்லை.
ம்
ஒரு சந்தோஷமான ஒரு கல்யாணம் நடக்குது, நமக்கு வேண்டப்பட்டவங்க கல்யாணம், இல்லை நம்மளே கல்யாணம் பண்ணிக்கிறோம், இல்லை நம்மளே லவ் பண்ணுறோங்கும் போது அது வந்து உணர்வுபூர்வமான விஷயம்.
ம்
அது உணர்வுபூர்வமாக இருந்தால் தான் அது அந்த சுவை இருக்கும்.
ம்
ஸோ அது அறிவுபூர்வமாக அதுவும் ஒரு புறக்காரியம் தான்.
சரி சரி.
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம அது அறிவுபூர்வமாக எப்படி நம்ம ஒரு காதலை நிகழ்த்த முடியும், எப்படி ஒரு கல்யாணத்தை நிகழ்த்த முடியும், எப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்?
இல்லை, இப்போ இதில் வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலையில் ஒரு உணர்வு வருது. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் அந்த விதமான டீலிங் உங்களுக்கு இல்லை பார்த்தீங்களா? இல்லைங்கிறதுனால அது அந்த எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை நீங்கள் எப்படி அது சம்மந்தமாக டீல் பண்ணணுன்னே உங்களுக்கு தெரியல. அதில் அந்த நேரத்தில் உணர்வு மட்டும்தானே உங்களுக்கு வருது.
ம்
அது காலப்போக்கில் அதுக்கு பிறகு எல்லா காலமும் பிறகு நீங்கள் அப்படியே வரணும்னு சொல்ல முடியாது. அது இப்போ வந்து அந்த எக்ஸ்டர்னல் ஆக்ஷனே வந்து முதல் முதலாக உங்களுக்கு வருதுன்னா புதுமையாக இருக்கிற வரைக்கும் எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸே வந்து உங்களுக்கு அந்த உணர்வுகளோட ரிலேட் பண்ணி தான் வருது. அது காலப்போக்கில் வந்து உங்களுக்கு அது தேவையில்லாமல் அந்த உணர்வுகளை கூட தேவையில்லாம கூட போனாலும் போயிடலாம்.
ம் ஆனாலும் அறிவுபூர்வமாக மட்டுமே செயல்படுறதுங்கிறது வந்து கொஞ்சம், ஏன்னா நமக்கு வந்து சின்ன வயசுலேருந்து
இல்லை, நம்ம இது வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது.
ஆ
அதாவது இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அறிவுபூர்வமானதுன்னா நீங்கள் உணர்ச்சி அப்படியே தூக்கி தூர போட்டணுங்கிறது இல்லை. அது ரெண்டும் கம்பைண்டாக தான் வந்துகிட்டு இருக்கு.
ம்
பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி உண்டு பண்ணுற அளவுக்கு உங்கள் உணர்வு நடந்துக்கிடாது.
ம்
ஒரு உணர்வுமே கூட நீங்கள் இங்கே வந்து ஒரு ஈக்குலிபிரியத்தை நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் நம்ம க நம்ம கையில் இருக்கிறதே எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ் மட்டும்தான்.
ம்
அதில் நீங்கள் ஒரு வழிமுறையை நீங்கள் கண்டுபிடிக்கும் பொழுது, நீங்கள் அறிவுபூர்வமாகவே செயல்படும் பொழுது இது வந்து உங்களுக்கு அதுக்கு அந்த அறிவுக்கு உட்பட்டு தான் உங்களுடைய உணர்ச்சிகளுமே வரும்.
அறிவு வேற, உணர்வு வேறங்களாங்க?
நிச்சயமா
அதாவது உணர்வுங்கிறது வந்து நம்மளறியாமலே வந்துடுது. அது அறிவுங்கிறது நம்ம சிந்திச்சு நம்ம செயல்படலாம். அதனால கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
அறிவு வந்து நம்ம அக்வயர் பண்ணிக்கிறது, வெளியில இருந்து எக்ஸ்டர்னலாக நம்ம கிடைக்கிறது. உணர்வுங்கிறது இன்டர்னலாக உள்ள
ஒன்னெல்லாம் சிந்திச்சு செயல்பட செயல்படலாம். நம்ம கொஞ்சம் நிதானம் இருக்கு, நாம சிந்திச்சு ஒரு முடிவெடுத்து செயல்படுறதுங்கிற மாதிரி வருது. அங்கெல்லாம் சிந்திக்கிறது முடிவெடுக்கிறதுன்றதெல்லாம் கிடையாது. உணர்வு அது பாக்கில் வந்துடுது. வந்ததுக்கு பிறகுதான் நம்ம சிந்தனையே வருது. இது அப்படி கிடையாது. ஒன்று அறிவுங்கிறது நம்ம சிந்திச்சு நிதானப்படுத்தி செய்யறோம்.
நிறைய சமயங்கள்ல என்னை எமோஷ்னல் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க. எமோஷ்னல்னா டக்குன்னு என்னுடைய உணர்வை வெளிக்காட்டிடுறேன், என்னுடைய முகபாவனையிலையோ பேச்சிலையோ கோபத்திலையோ இல்லை
ம்.
ம்
சந்தோஷத்துலையோ. சந்தோஷமா இருக்கேன்னா டக்குன்னு தெரியுது, கோபமா இருக்கேன்னா தெரியுது, வருத்தமா இருக்கேன்னு தெரியுதுன்னு சொல்றாங்க. ஸோ அறிவார்த்தமா எப்படி
இல்லை, இது அதாவது நீங்கள் அதை கண்டுக்கிட வேண்டியதே இல்லை. நீங்கள் அதாவது அது வந்துட்டு தான் இருக்கும். இப்போ அந்த இதை வந்து கம்ப்ளீட்டாக வரவே கூடாதுன்னுட்டு ஒன்றும் நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அது வந்து அந்த வேகம் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு ஒரு லேசாக மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப நேரமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா தெளிவுஞ்சவங்களுக்கு அது வந்துட்டு போயிடுற மாதிரி போயிடும்.
சரி
இருக்கிற மாதிரி இருந்துட்டு போயிடும்.
சரி
ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக இருந்து உங்களை தொந்தரவு பண்ணுற அளவுக்கு இருக்காது.
சரி.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு அப்புறம் சார் நீங்க கேட்டீங்க இல்லையா சார், ஐயா.
ம்.
ம்
துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது அது என்ன எதிர் செயல் செஞ்சா மீண்டும் அந்த துன்பம் வராம இருக்குங்கிறத விட உள்ளுக்குள்ள இப்படி நடந்துருச்சு, அதுல நம்முடைய பங்கு என்னன்னு யோசிக்கிறது.
ம்
நம்ம இப்படி அவன் பண்ணிட்டானுங்கிறத அந்த துன்பம் தான் அதிகமா வர்றதுனால திரும்பவும் அதுக்கு ரியாக்ஷனா இன்னொரு தவறான செயலவே செஞ்சு இதுவே அது மாத்தி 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 அந்த துன்பத்தை பெருக்கிற காரணமா.
ம் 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 ஆமாம், இது நம்ம எக்ஸ்டர்னலாக தானே வருது பார்த்தீங்களா?
ஆமா,
எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து அவன் நமக்கு பண்ணிட்டானே பண்ணிட்டானே நினைக்க நினைக்க அது அது ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆஹ்
ஒரு நமக்கு ஒரு என்ன ஒரு ஒரு எதிர் உணர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
கொடுத்துட்டே
அப்போ நாம் முதல்ல நாம் வந்து மனப்பூர்வமாக நம்ம அவனை குற்றம் சாட்டுறோம், அவன் பண்ண தப்பு அப்படி பண்ணியிருக்கலாமான்னு சொல்லி மனப்பூர்வமாகவே நம்ம குற்றம் சாட்டுறோம். குற்றம் சாட்டின உடனே உடனே ரெஸ்பான்ஸ் நமக்குள்ள இருந்து எப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வேகம் நமக்கு வந்துடுது. அந்த வேகம் வந்து வேகத்தை கொண்டு வரணும்னு கொண்டு வர்றது இல்லை, முதல்ல குற்றம் சாட்டுறோம், குற்றம் சாட்டுறோம், மனப்பூர்வமாக குற்றம் சாட்டுறோம், உடனே ஒரு வேகம் நம்மள அறியாமலே வந்துடுது.
உணர்வு வேலை செய்யும் பொழுது அங்க மத்தவனை தான் குற்றஞ்சாட்ட தோணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அறிவு வேலை செய்யும் பொழுது இந்த இந்த பார்ட்ல நம்முடைய பங்கு என்ன, இந்த செயல்ல நம்முடைய பங்கு என்னன்னு யோசிச்சோம்னா அடுத்த செயல் அந்த துன்பம் வராத செயலா மாத்தி செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய உணர்ச்சிகளை சரி பண்ணுறதுக்காக நம்ம வெளியே டீல் பண்ணுறோங்கிற மாதிரி வந்ததுன்னா அது சரியாக வராது.
சரி,
நம்ம இன்ப துன்ப உணர்ச்சியை நம்ம ஒரு டிஸ்டர்ப்டு ஃபீலிங்காக இருக்கிறோம், இந்த டிஸ்டர்ப்டு ஃபீலிங்கே வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் டீல் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால் பழையபடியும் நம்ம வந்து நோக்கமே வந்து நம்மளை மனசை சரி பண்ணுறது தான் அங்கே நோக்கமாக இருக்குது. அதனால் அந்த டிஸ்டர்ப்டு ஃபீலிங்கை சரி பண்ணுறதுக்காக நம்ம எதையுமே செய்ய முடியும்னு அவசியம் இல்லை. அது வந்து அது சரியான அணுகுமுறை இல்லை. அது நீங்கள் வெளியே செயல்பட வேண்டியது என்னங்கிறத நம்ம செயல்படலாம், எப்படி செயல்படணுமோ அதை செயல்படணும். அதில் கரெக்டு நல்லது எது தப்பு எதுங்கிறத நம்ம இது பண்ணிடலாம். இதை சரி பண்ணுறதுக்காக அதை சரி பண்ணணுங்கிற ஒரு கான்செப்ட் எடுக்கணுங்கிறது
டிஸ்டர்ப்டு ஃபீலிங் தான் திரும்ப திரும்ப தவறான செயலை செய்ய வைக்கிறது.
இல்லை. எப்படி இருந்தாலுமே கூட நமக்கு வந்து இந்த டிஸ்டர்ப்டு ஃபீலிங் வரவே வராமல் பார்த்துக்கிடணுங்கிறது நோக்கமாக இருக்கக்கூடாது.
சரி சரி.
நம்ம ஆனால் நினைச்சா நம்ம டிஸ்டர்ப்டு ஃபீலிங்கை மையமாக வச்சு நம்ம சில காரியங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அது வந்து அப்படி பண்ணணும்னு சொன்னால் அது ஒரு எண்ட்லெஸ் கேமாகவே போயிட்டு இருக்கும். அது அது நமக்கு நமக்கு நாமளே ஏற்படுத்தின ஒரு போராட்டமாக மாறிடும் அது. அதனால நம்ம வந்து ஏன்னா அந்த ஒரு கரெக்டான சூழ்நிலை நம்ம என்னங்கிறத பண்ணும்பொழுது நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறதுங்கிறத பண்ணலாம். மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவு நம்ம எப்படி செயல்படணுங்கிறது தான் நம்முடைய அணுகுமுறையாக இருக்கணும். அது எது கரெக்டாக எதை செய்யணுமோ அதை செய்யணும். சரியான தப்பு சரியானதாக இருந்தால் செய்யலாம், தப்பானதாக இருந்தால் விட்டுடலாம்.
சிலது சரியான செய்ய வேண்டிய காரியமாக கூட இருக்கலாம், ஆனால் நம்ம செய்யறதுக்கு முடியாது. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? சரி, நம்ம செய்ய வேண்டிய காரியம் தான் நம்மளால முடியலைன்ட்டு அப்படியும் விட்டுறலாம். ஏன்னா நம்மளால முடியாத முடியாத செய்ய முடியாதுல்ல, முடியக்கூடியதான் செய்ய முடியும். அதனால சில இதுகளை வந்து நம்ம வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவில் நம்ம செய்யக்கூடியது செய்யக்கூடாததுங்கிறது எல்லாமே இருக்குது. இன்டர்னலாக பொறுத்தளவில் முழுக்க முழுக்க நம்ம செய்ய வேண்டாததுதான், அங்கே எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அதில் எந்த வகையான ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம எடுக்கவே கூடாது. நம்ம இன்னராக சரி பண்ணுறதுக்காக எதை செஞ்சாலும் தப்பு தப்பாக தான் முடியும். நான் மன அமைதிக்காக எதை செய்கிறேன், மன அமைதிக்காக அதை செய்கிறேன்னே செய்யக்கூடாது.
எதை செஞ்சாலும் அங்க அதே தவறு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்ய முடியாது.
அது ஆமாம் ஆமாம் நம்ம இன்னராஜ் ஒன்று தெரிஞ்சோன்னா அது வந்து அது எண்ட்லெஸ் கேமாகவே போயிடும் அது. ஏன்னா இதை நீங்கள் சரி பண்ணணும்னுட்டு சொல்லி இல்லைன்னு சொன்னால் எக்ஸ்டர்னலாக வந்து ஒன்றும் செய்யறக்காங்க ஒன்றும் விசேஷமாக ஒன்றும் செய்யறக்காங்க ஒன்றும் இருக்காது. ஏன்னா இதுதான் வந்து நமக்கு எண்ட்லெஸ் கேமாக இருந்துகிட்டு இருக்கு. ஓட்ட வாளியில் தண்ணியை நசி நிறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி இது எவ்வளோதான் நீங்கள் நிறைச்சாலும் அது நிறையவே நிறையாது. அதனால் இது வந்து ஒரு எண்ட்லெஸ்ஸாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் வெளியே உள்ள காரியங்கள் வந்து நீங்கள் இந்த ப்ராஜெக்டை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட்டாக கைகழிட்டீங்கன்னு சொன்னாலே, ஆமாம், மனசு சரி பண்ணணுங்கிற வேலையை நீங்கள் கைகழிட்டீங்கன்னு சொன்னாலே பிறகு வெளியே உள்ள வேலைகள் வந்து ரொம்ப சுலபமாயிரும்.
மனசு சரி பண்ற வேலையை.
செய்ய வேண்டியது செய்ய வேண்டாததெல்லாம் ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். இல் இது வந்து நீங்கள் இன்னரையும் அதையும் ரிலேட் பண்ண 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 நம்ம செய்ய வேண்டிய வேலை அன்லிமிட்டடாக போயிட்டே இருக்கும்.
வெளியில
ஒரு அடுத்த அடுத்த கேடருக்கு போயிடுறீங்க. இப்போ இது வரைக்கும் ஒரு ஸ்டெப்ல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போறீங்க, கீழே இறங்குறது இல்லை, அது அதுக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுறீங்க.
ம்.
இதெல்லாம் முதல் படின்னு சொன்னால் ரெண்டாம் படிக்கு போயிடுறீங்க. அது எல்லாமே தேவைதான்.
ம்.
நீங்கள் எடுத்தெடுப்புலேயே ரெண்டாம் படிக்கு முதல்ல தாவுனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாவணும். அது ஒரு முதல் படிக்கு வந்து ரெண்டாவது படிக்கு போகிறது இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
இப்போ இந்த பிரயத்தனங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் இல்லை இயல்பா இருக்கிறது தான் கரெக்டு.
ம்
கோவம் வரப்ப அந்த உணர்வை வெளிக்காட்டணும், அழுகி வரப்ப அந்த உணர்வு தேவைதான் அப்படிங்கும்போது நம்ம இந்த நாள் பண்ண சாதனைகள்லாம் வந்து
இல்லை, இது நம்ம வந்து இல்லை அதெல்லாம் தேவைங்கிற அர்த்தத்தில் சொல்லலை.
ம்.
அதாவது அதை நீங்கள் உண்மையிலே இது நோக்கமே என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மோசமான இயல்புலேருந்து விடுபடுற நோக்கத்தில் நம்ம பேசுகிறோம். இப்போ நீங்கள் அஜிடேட்டிவாக நிறைய உணர்வுகள்லாம் நமக்கு தேவையில்லாத உணர்வுகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
நம்ம உண்மையான நோக்கம் என்னன்னு சொன்னால் அந்த இயல்பையும் மாறி ஒரு நல்ல இயல்புக்கு வர்ற மாதிரியும் ஒரு இதோடையும் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு இயல்புக்கு வர்றதுக்கு தான் நோக்கத்தில் தான் பேசுகிறோம்.
ம்.
ஆனால் வழிமுறை என்னன்னு சொல்லி சொன்னால் அது அது போக்கில் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்ல இயல்பு சீக்கிரமாக வந்துடலாம். ஒரு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை வரணும் வரணும்னு சொல்லி முயற்சி பண்ண பண்ண அந்த நல்ல இயல்பு இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிட்டே போயிட்டுருக்கும்.
ம்.
அதனால ஒரு இன்டைரக்டாக நம்ம அந்த இடத்துக்கு வரோம். ஒரு சரியான இடத்துக்கு இன்டைரக்டாக வரோம்.
ம்.
நேரடியாக வந்தோன்னா வரவே முடியாது.
சரி.
அதனால தான் நிறைய பேர் நேரடியாக வரணும்னு போராடுறதுனால தான் அந்த இடத்துல வர முடியாமலே இருக்கிறாங்க. நீங்கள் அது போக்கில் விட்டுட்டீங்கன்னா தன்னாலே சரியாயிருது, நல்ல இயல்புக்கு வந்துடுது.
ம்.
வரக்கூடிய துக்கத்தை வேணா கண்ணு, நமக்குள்ள வரக்கூடிய ஒரு கோபமும் பயங்கள், இந்த கோபத்தை வேணா கண்டுக்கிடாம இருந்திருக்கலாம். நான் உங்களுக்கு வரக்கூடிய துக்கத்தை கண்டுக்கிடாம இருந்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு யாராவது ஒரு ஆள் உங்களை திட்டான்னு சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும்.
ம். ம்.
அல்லது ஒரு ஒரு அந்த ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு துக்கம் ஏதாவது வருதுன்னு வச்சுக்கிடுங்க. இந்த துக்கம் வந்துன்னா அந்த துக்கத்தில் கண்டுக்கிடாமலாம் இருக்க மாட்டீங்க.
ம்.
அதனால கண்டு அது வந்து நம்ம என்ன சில விஷயங்களை நம்ம வந்து கண்டுக்கிடாமல் இருந்திருப்போம், சில விஷயங்களை கண்டுக்கிடுவோம். இப்போ வந்து எதையுமே கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்கு வரும்.
ம்.
முன்னால் கொஞ்சம் செலக்ட் பண்ணுறோம், முழுக்க நம்ம கண்டுக்கிடாமலாம் இல்லை.
தேர்ந்தெடுத்துக்கணும். ம்.
சராசரி மனிதன் வந்து பார்த்தா நமக்கு தெரிந்தாம ஈஸியாக எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு வரக்கூடிய துக்கத்தெல்லாம் ஈஸியாக எடுத்துக்க மாட்டான்.
ம்.
என்ன அவன் வந்துன்னா நாம வந்து எடுத்து மயன் மனசோடு வச்சுக்கிட்டு இருப்போம், அவன் நேரா தண்ணி கூட போயிடுவான் துக்கத்துக்கு. அதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். எப்படி அதாவது அதுல இருந்து அவாய்ட் பண்ணி போகணுங்கிறது தான் அவனுடைய நோக்கம் இருக்கும்.
ம்.
அவன் அவாய்ட் பண்றதுக்கு ஒரு ஒரு வயா மீடியாவை வந்து ட்ரிங்க்ஸ் அப்படியே போயிடுறான்.
ஏதோ தனித்துக் கொள்வதற்கு ஏதோ தேவைப்படுதா?
ம்
அந்த நிலையிலிருந்து தனித்துக் கொள்வதற்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது.
ஆமா ஆமா ஆமா. அதில் அது வேண்டாம்னு விரும்புறான். தான் அதுல இருந்து தப்பிச்சு போகணுங்கிற நோக்கம் அவனுக்கு இருக்கு.
ம்.
குறைஞ்ச உடனே இன்னர்ல வந்து அதுக்கு பேலன்ஸ் ஆகலை பார்த்தீங்களா? இப்போ நீங்க இன்னர்ல வந்து ஒரு எந்தூசியாசம் இருந்தால் தான் வெளியே காரியங்கள் பண்ணணுங்கிற மாதிரி ரிலேட் பண்ணும் பொழுது இங்க எந்தூசியாசமே வெளியேயும் ஒன்றும் சீரக்கங்க ஒன்றும் விசேஷமா ஒன்றும் இல்லை, எந்தூசியாசம் ஒன்றும் இல்லைங்கிற போது இது போர் அடிக்கிற மாதிரி தருது. இப்போ இன்னரா நீங்க மட்டுமே எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னரா வந்து போர் அடிக்கிறத பத்தி கூட நம்ம ஒண்ணுமே மேட்டர் பண்ண சரியான அணுகுமுறைன்னு சொல்லி சொன்னா
அதனாலதான் நான் சொல்றேன், அந்த போர் அடிக்கிற மேட்டர் நீங்க சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்துல அந்த போர் அடிக்கிறத பத்தியும் மறந்து போயிடும். அப்ப என்ன இன்னொரு யோசனை வருது என்னன்னா, ஹெல்தியா தானே இருக்கும், எனர்ஜெட்டிக்கா தானே இருக்கும், ஏன் இதை பண்ணக்கூடாது?
ம்
ஆனா ரொம்ப முயற்சி எடுத்து அது பண்ணணுங்கிற எண்ணமும் வர மாட்டேங்குது.
ம்.
ரொம்ப முயற்சி எடுத்து சாதிச்சே ஆகணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இது எப்படியாவது அதை வந்து
நம்ம எதை சொல்றோம்னு சொல்லி சொன்னா, இப்போ நம்ம நம்ம வீட் நம்ம வீட்டையும் குழந்தைகள் இருக்கு, பக்கத்து வீட்லேயும் குழந்தைகள் இருக்கு. பக்கத்து வீட்டு குழந்தை பண்ற அதே விஷயத்தை தான் நம்ம குழந்தையும் பண்ணுது.
ஆமா,
பக்கத்து வீட்டு குழந்தை பண்ணுச்சுன்னா டிஸ்டர்ப்டா இருக்கு, அதே விஷயத்தை நம்ம குழந்தை பண்ணும்போது சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
அப்போ ஏன்னு சொல்லி சொன்னா அந்த குழந்தையோட நமக்கு ஒரு ஒன்னஸ் கிடைக்குது. நம்ம குழந்தையோட நமக்கு ஒரு ஒன்னஸ்.
அதை லவ்னு சொல்லலாமா இல்லை ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்? அது ஏதோ ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் சொல்லலாமா?
அகங்காரம்.
இப்போ அதே நேரத்தில் அந்த அடுத்த குழந்தையோட ஒரு ஒன்னஸ் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அது வந்து வேற, நாம வேறங்கிற மாதிரி நினைக்கிறோம். இந்த ஒன்னஸ்ங்கிறது கூட எதுனால ஒன்னஸ் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா, நாம வந்து நம்முடைய பர்சனாலிட்டி கொஞ்சம் டிஸ் அதை இன் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாம விட்டுறோம். நம்ம குழந்தைக்காக நம்முடைய பர்சனாலிட்டியை கொஞ்சம் வித்ரா வித்ரா பண்ணிடுறோம். நம்முடைய பர்சனாலிட்டியை வித்ரா பண்றதுனால அந்த ஒன்னஸ் கிடைக்குது. இப்போ நம்ம நம்முடைய பர்சனாலிட்டி நீங்கள் எங்கெங்கெல்லாம் வித்ரா பண்றீங்களோ அங்கெங்கெல்லாம் ஒன்னஸ் கிடைக்குது.
சூப்பர்.
சூப்பர்,
இது லவ்வா?
ம்
லவ்னு சொல்ல முடியுமா? இது இது லவ்வா? லவ்
அதாவது ரிலேஷன்ஷிப் வந்துருது இல்ல, அதாவது
இல்ல, அது ஓகே லவ்
ரொம்ப சரி. ஏன்னா பக்கத்து வீட்டு குழந்தைங்க போது நம்ம பர்சனாலிட்டி வித்ட்ரா பண்றது இல்லை, நம்ம
வேற, அதாவது நம்ம அந்த வித்ரா பண்ண பண்ண உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வந்துடும்.
நம்ம இறக்குறது இல்ல கீழே, நம்மள கொஞ்சம் நம்மளோட பர்சனாலிட்டி குறைச்சிக்கிறது.
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். இது ஆம்பளை பொம்பளை எல்லா விஷயத்துலையும்
இப்போ இது நம்ம வந்து ஒரு பிலாசபியா கொண்டு வந்தா அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு.
எக்ஸாக்ட்.
இல்ல சரிதான்.
மற்றபடி
அதாவது அப்போ இது லவ்வா இல்லையா?
அதான் லவ்னு சொல்லி சொன்னாலே ஒரு ஒன்னஸ் இருந்ததுன்னு, அதாவது அவங்களுக்கு வேற நாம வேற இல்லைங்கிற ஒரு ம்
இல்லையா, இந்த இந்த ஒன்னஸ் வந்து கண்டிஷனலா வருதேன்னு கேக்குறேன்.
இல்லை எந்த தான் வரட்டும், அது எப்படி கண்டிஷனெல்லாம்
எப்படி வந்தா என்ன,
இல்லையா, கண்டிஷன் இருக்கு இல்லையா?
வரட்டும்.
இப்படி இருந்தாதான் நான் இப்படி இருப்பேன், நீ இப்படி இருந்தீங்கன்னா நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்றப்ப இது வந்து ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிடுதுல.
ஆமா, அது எந்த கண்டிஷனா வந்து இல்லை, எப்படி வந்தாலுமே கூட இந்த விளைவு இந்த விளைவு அங்கே ஏற்பட்டதுன்னு சொன்னா அங்கே லவ் வந்துடுது.
இல்ல ஐயா சொல்றது என்னன்னா,
இந்த விளைவு வரணும், அதாவது அப்படின்னு ஒன்னஸ் வரணும். அங்கே இந்த விளைவு வர்ற மாதிரி அது என்ன காரணமாகவும் இருக்கலாம், பிஸ்னஸாகவும் இருக்கலாம், எதாகவும் இருக்கலாம்.
அவர் சொல்றது ரொம்ப சரி. அந்த பர்சனாலிட்டி குறையுது.
பிசினஸா இருக்கலாம், அம்மா அம்மா குழந்தையா இருக்கலாம். இப்போ நீங்க சொன்னா ரொம்ப சரிங்க. ஏன்னா எங்க அம்மா வந்து கொஞ்சம்
நமக்கு ஆ அதாவது இப்போ அவங்க சொல்லும்போது நமக்கு இப்போ சொல்லும் பொழுது என்னன்னு சொன்னால், நான் விரும்புகிற மாதிரி நடந்துக்கிட்டான்னு சொன்னால் நமக்கு டிஸ்டர்ப்டாக இல்லைன்னு சொல்கிறாங்க.
புரியுதுங்க. இன்னும் ஆழமா சொல்லுங்க.
அப்போ நமக்கு பர்சனாலிட்டி சொன்னால் நான் விரும்புகிற மாதிரின்னு சொல்லும் பொழுது ஒரு பர்சனாலிட்டியை வந்து டெவலப் பண்ணிடுறோம். அப்போ அந்த பர்சனாலிட்டியை வந்து இல்லைன்னு சொன்னால் அந்த பர்சனாலிட்டியை வித்துறோம் பார்த்தீங்களா, நீங்கள் எப்படி வேணாலும் ஓகே, நீ எது நடந்தாலும் ஓகேங்கும்போது நம்முடைய பர்சனாலிட்டி
எப்படி இருந்தாலும்.
நீங்க சொன்னீங்களா, ஐயா சொன்னது ரொம்ப கரெக்ட்.
இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை.
கண்டிஷன்.